அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷாபான் பிறை 15 ஹிஜ்ரி 1446, 14 February 2025. தலைப்பு கணவரின் மதிப்பு. தலைப்பு கணவரின் மதிப்பு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் பின்வருமாறு கூறியுள்ளான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் முஅத்தத்தன் வரஹ்மா இன்ன ஃபி ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை நீங்கள் அவர்களிடம் மன நிம்மதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே அவன் உற்பத்தி செய்து உங்களுக்கிடையில் அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இவற்றில் ஒன்றல்ல, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ ஸலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதத்தின் வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து உற்பத்தி செய்தான். ஆரம்பத்தில் அந்த ஒருவரை படைத்து அவரிலிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். பின்பு அவ்விருவரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என பலரை இப்பூமியில் பரப்பினான். ஆகவே அத்தகைய அல்லாஹுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியதை கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் அல்லாஹுக்கு பயந்து இரத்த கலப்பு உறவினர்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாகவே இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, 11 பெண்கள் ஒரு நாளில் ஒன்று கூடினார்கள். முன்னொரு காலத்தில் 11 பெண்கள் ஒரு நாளில் ஒன்று கூடினார்கள். தங்கள் கணவர் தம்மிடம் எப்படி நடந்து கொள்கிறார், தான் எப்படி நடந்து கொள்கிறோம் என்று அந்த பெண்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள்.
அந்த ஒவ்வொரு பெண்களும் தங்கள் கணவரை பற்றி மற்றவர்களிடம் விவரித்து வந்தார்கள். அதில் ஒரு 11வது பெண் இவ்வாறு கூறினார். அதில் 11வது பெண் தனது கணவரை பற்றி இப்படி கூறினார். என் கணவர் பெயர் அபூ ஸரா. அபூ ஸரா எத்தகையவர் தெரியுமா? ஆபரணங்களை அவர் என் காதுகளில் ஊஞ்சலாடச் செய்திருக்கிறார். ஆசை ஆசையாக உணவளித்து என் கொடுங்கைகளை கொழுக்கச் செய்துள்ளார். அவர் என்னை பூரிப்படைய செய்திருக்கிறார். என் மனம் நிறைந்திருக்கிறது. ஒரு மலை குகையில் அல்லது ஷிக் என்னும் இடத்தில் சிறிது ஆடுகளுடன் திரிந்து கொண்டு இருந்த குடும்பத்தில் என்னை கண்ட அவர் என்னை மனைவியாக ஏற்று குதிரைகளும் ஒட்டகங்களும் உள்ள தானிய களஞ்சியமும் கால்நடை செல்வங்களின் அரவமும் நிறைந்த அவரது பண்ணை வீட்டில் என்னை வாழச் செய்கிறார். நான் அவரிடம் எதையும் பேசுவேன். நான் அலட்சியப்படுத்தப்படுவதில்லை. நான் தூங்கினாலும் நிம்மதியாக முற்பகல் வரை தூங்குகிறேன். என் தூக்கத்தை யாரும் கலைப்பதில்லை. நான் உண்டாலும் பருகினாலும் பெருமிதப்படும் அளவுக்கு உண்ணுகிறேன் பருகுகிறேன் என்று அந்த 11வது பெண் தனது கணவரை பற்றி மிக பெருமையாக மற்றவர்களிடம் கூறிக்கொண்டிருந்தாள். இது குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எனது அருமை கணவரான அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் குந்து லகி க அபி ஸரா லி உம்மி ஸரா, ஆயிஷாவே, உம்மு ஸராவிற்கு அபூ ஸரா எப்படியோ அப்படியே நானும் அன்பாளனாக இருக்கிறேன். ஆயிஷாவே, உம்மு ஸராவிற்கு அந்த கணவர் எப்படி நடந்து கொண்டாரோ அப்படியே நானும் உன்னிடம் அன்பாளனாக இருக்கிறேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அபூ ஸரா என்கிற சஹாபி தலைச்சிறந்த கணவராக திகழ்ந்தார். அவருடைய நன்னடத்தையை அங்கீகரிக்கும் விதமாக இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அவரோடு ஒப்பிட்டு அவரை போன்று இருப்பேன் என்று தனது மனைவியிடம் கூறினார்கள். எனினும் அன்னை ஆயிஷா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது கணவரின் தனி சிறப்புகளை நன்கு அறிந்திருந்தார். அபூ ஸரா விட தனது கணவராகிய இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆகச் சிறந்தவர் என்பதை உணர்ந்தவளாக, பி அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ் பல் அன்த கைருல் லி மின் அபி ஸரா, அல்லாஹுவின் தூதரே, எனது தந்தையும் எனது தாயும் தங்களுக்கே அர்ப்பணமாகட்டும், அப்படி அல்ல அந்த அபூ ஸரா என்கிற கணவரை விட நீங்களே எனக்கு ஆகச் சிறந்தவராக இருக்கிறீர்கள் என்று அன்னை ஆயிஷா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள்.
ஆம், இதுதான் ஒரு நல்ல கணவரின் மதிப்பாக இருக்கிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுதான் ஆகச் சிறந்த நல்ல பண்பாகவும் நற்குணமாகவும் இருக்கிறது. நல்ல மனைவிமார்கள், மிக உண்மையாக நடந்து கொள்ளும் குடும்ப பெண்மணிகள், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் குடும்ப தலைவிகள் இத்தகைய குணாதிசயங்களை பெற்றிருப்பார்கள். இத்தகைய நல்ல பெண்மணிகள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் பின்வருமாறு தனது வேதத்தில் கூறுகிறான். ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். ஆகவே நல்லொழுக்கமுள்ள பெண்கள் அல்லாஹுக்கும் தங்களுடைய கணவனுக்கும் பணிந்தே நடப்பார்கள். தங்கள் கணவன் மறைவாக உள்ள சமயத்தில் அல்லாஹுவின் பாதுகாப்பை கொண்டு தங்கள் கற்பையும் கணவனின் மற்ற பொருட்களையும் பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று இறைவன் நல்ல பெண்மணிகளை பற்றி திருமறையில் கூறுகிறான். மிக உண்மையாக நடந்து கொள்ளும் ஒரு நல்ல மனைவி தனது கணவரின் மதிப்பை நன்கு அறிந்து வைத்திருப்பாள். கணவரின் செயல்பாடுகளை, நல்ல முயற்சிகளை மனமுவந்து பாராட்டுவாள். வீட்டு நிர்வாகங்களை கவனித்துக் கொள்ளும் இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்லும் பெண்மணியாக இருந்தாலும் சரி, தமது கணவனுக்குரிய மரியாதையை கொடுப்பாள். ஏனென்றால் ஒரு கணவரே குடும்பத்தின் ஆதரவாகவும் அடைக்கலமாகவும் இருக்கிறார். குடும்ப கட்டமைப்பிற்கான பாதுகாவலரும் அவரே என்பதை அவள் நன்கு உணர்ந்திருக்கிறாள். மேலும் கணவனை உரிய முறையில் பாராட்டுவதும் அவருக்கு கொடுக்க வேண்டிய முன்னுரிமையை கொடுப்பதும் மனைவியாக தமது தார்மீக கடமை என்பதில் அவள் உறுதியாக இருக்கிறாள். கணவருக்கு இத்தகைய சிறப்புகள் எப்படி இல்லாமல் போகும்? அவர்தான் வெளியில் சென்று நன்கு பாடுபடுகிறார், குடும்பத்திற்காக உழைக்கிறார், சுபிட்சமான வாழ்விற்காக தொடர்ந்து பொருளீட்டி வருகிறார். அன்றாட தேவைக்கான வாழ்வாதாரங்கள் போதிய அளவில் இருந்த போதிலும் குடும்பத்தின் எதிர்காலத்தை நினைத்து தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறார். அன்றாட தேவைக்கான வாழ்வாதாரங்கள் போதிய அளவில் இருந்த போதிலும் குடும்பத்தின் எதிர்காலத்தை நினைத்து தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறார். அல்லாஹுவின் அடியார்களே, ஒரு குடும்பத்தில் கணவருக்கான உண்மையான மரியாதை தரப்பட வேண்டும். இதுதான் நல்லதொரு கலாச்சாரமாகவும் பண்பாகவும் இருக்கிறது. வீடுகள் இப்படித்தான் உருவாக வேண்டும். குடும்பங்களில் இத்தகைய பழக்கங்கள் இருக்க வேண்டும். இத்தகைய நல்ல நாகரீகத்தை வாழப்போகும் இடத்தில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இத்தகைய நல்ல நாகரீகத்தை வாழப்போகும் இடத்தில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தங்கள் மகள்களுக்கு ஒரு நல்ல தாய் அறிவுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தமது கணவரை நன்கு மதித்து நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு புத்திமதி கூற வேண்டும். இதனால் இவள் மற்ற குடும்ப பெண்களுக்கு முன்னோடியாக திகழ்வாள். தாம் ஒரு நல்ல குடும்பத்து பெண்மணி என்பதை தமது நடத்தையாலும் பேச்சாலும் பழக்க வழக்கத்தினாலும் மற்றவர்களின் மனதில் ஆழ பதிய வைப்பாள். இவளை பாராட்டி மற்றவர்களும் பேசும்போது இவளை போன்று வாழ வேண்டும் என்கிற பழக்கம் சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி ஒட்டுமொத்த சமூகமும் நல்ல நாகரிகத்தை பெற்றுக்கொள்ளும். தமது கணவரை நல்ல முறையில் மதித்து நடக்க வேண்டும் என்றால் முதலில் தமது கணவர் தமக்காக செய்யும் தியாகங்களையும் முயற்சிகளையும் உழைப்புகளையும் மனமுவந்து பாராட்டி இன்முகத்தோடு வரவேற்க வேண்டும். முதலில் மிக குறைவாக கிடைத்ததற்கு நன்றி சொல்லி பழக வேண்டும். அப்போதுதான் அதை தொடர்ந்து அதிகம் அதிகமாக கிடைக்கும். முதலில் மிக குறைவாக கிடைத்ததற்கு நன்றி சொல்லி பழக வேண்டும். அப்போதுதான் அதை தொடர்ந்து அதிகம் அதிகமாக கிடைக்கும். அதிகமாக தந்தால்தான் பாராட்டுவேன், புகழ்ந்து பேசுவேன் என்று குறைவாக கிடைப்பதை துச்சமென கருதக்கூடாது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாஸ், உரிய மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தாதவர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே ஒரு நல்ல மனைவிக்கு அழகு தமது குடும்பத்தார் முன்னிலையிலும் அவருடைய குடும்பத்தார் முன்னிலையிலும் தமது கணவரை அவ்வப்போது பாராட்டி புகழ்ந்து பேச வேண்டும். பின்வருமாறு ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. லா யன்துருல்லாஹு இலா இம்ரஅத்தின் லா தஷ்குரு லிஸௌஜிஹா, லா யன்துருல்லாஹு இலா இம்ரஅத்தின் லா தஷ்குரு லிஸௌஜிஹா. தமது கணவருக்கு உரிய முறையில் நன்றி செலுத்தாத பெண்மணியை அல்லாஹ் ஏறிட்டு பார்க்க மாட்டான். தமது கணவருக்கு உரிய முறையில் நன்றி செலுத்தாத பெண்மணியை அல்லாஹ் ஏறிட்டு பார்க்க மாட்டான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கணவரிடம் மனம் விட்டு குழைந்து பேசுவதற்கு வெட்கப்பட வேண்டாம். அவருக்கு பிடித்த செல்லமான வார்த்தைகளை சொல்லி பாராட்டுவதற்கு தயங்க வேண்டாம். தமது கணவரை அங்கீகரித்து புகழ்ந்து பேசுவதினால் தம் கணவர் தம்மிடம் அதிக ஈர்ப்பு கொள்வார் என்பதை கவனத்தில் கொள்ளவும். அல்லாஹுவின் அடியார்களே, ஒரு நல்ல மனைவி தனது கணவனின் முடிவிற்கு ஆதரவளிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளையும் கருத்தையும் மதிக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் அவரை விமர்சிக்கவோ அவரிடம் விதண்டாவாதம் செய்வதையோ தவிர்க்க வேண்டும். அவரை அவமானப்படுத்தும் விதத்தில் அவரோடு சண்டையிடுவதையோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையோ கண்டிப்பாக ஒழித்துவிட வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த மோசமானவர்களைப் போன்று பெண்களே நீங்களும் ஆகிவிடாதீர்கள். வைதா ஹாசம ஃபஜர், நான்கு குணங்கள் எவனிடம் உள்ளனவோ அவன் அப்பட்டமான நயவஞ்சகன் முனாஃபிக் ஆவான். எவனிடம் அவற்றில் ஒரு குணம் உள்ளதோ அவன் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு குணம் அவனிடம் குடியிருக்கும் என்று கூறிய இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏதேனும் ஒன்றை நம்பி ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வது, பேசும்போது பொய் சொல்வது, ஒப்பந்தம் செய்து கொண்டால் நம்பிக்கை துரோகம் செய்வது, வாக்குவாதம் செய்தால் நேர்மை தவறுவதும் தான் அவை நான்கும் என்று விவரித்து கூறினார்கள்.
மாறாக கணவரோடு இணக்கமாக இருந்து மேற்கொண்டு செய்ய வேண்டியதில் கவனம் செலுத்துங்கள். மாறாக கணவரோடு இணக்கமாக இருந்து மேற்கொண்டு செய்ய வேண்டியதில் கவனம் செலுத்துங்கள். இதன் மூலம் வீட்டில் எப்போதும் அன்பு குடிகொண்டிருக்கும். ஒருவருக்கு மற்றவர் மீதான நேசமும் நெருக்கமும் அதிகரிக்கும். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் வாழ்த்துச் செய்திக்கு தகுதி பெறும் பெண்ணாக உருவாகலாம். ஹைரு நிசாஇக்கும் மின் அஹ்லில் ஜன்னா அல் வதூதுல் வலூதுல் அஊது அலா ஜௌஜிஹா அல்லதி இதா ஆதத் அவ் ஊதியத் அதத் ஜௌஜஹா ஹத்தா தலா யதஹா ஃபி கஃபிஹி ஃபதகூலு லா அதூகு கம்லன் ஹத்தா தர்லா. சொர்க்கவாசிகளில் இருந்து உங்களுடைய பெண்களில் ஆகச் சிறந்தவர் யாரெனில், சொர்க்கவாசிகளில் இருந்து உங்களுடைய பெண்களில் ஆகச் சிறந்தவள் யாரெனில், இவள் தனது கணவரிடம் எப்போதும் அன்பாக இருப்பாள், அதிக குழந்தைகளை பெறுபவள், கணவனுக்கு பயனுள்ள வகையில் நடந்து கொள்பவள்தான். இவள் எத்தகைய தன்மையுள்ளவள் என்றால், தனது கணவனுக்கு இவள் பாதிப்பை ஏற்படுத்தினாலோ, அல்லது அந்த கணவனால் இவளுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலோ உடனடியாக மனம் வருந்தி தனது கணவனிடம் வந்து விடுவாள். நேரடியாக வந்து தனது கணவனின் உள்ளங்கையில் தனது கைகளை வைத்துக்கொண்டு, நீங்கள் என்னை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளும் வரை எனது கண்கள் உறங்காது, நீங்கள் என்னை திருப்தியாக ஏற்றுக்கொள்ளும் வரை எனது கண்கள் உறங்காது என்று மனம் உருகி குழைந்து பேசுவாள். இத்தகைய பெண்ணே ஆகச் சிறந்த பெண்மணியாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, கணவருடைய மதிப்பு எப்படி உயர்ந்து இருக்கிறது என்று பாருங்கள். ஒரு நல்ல மனைவி தனது கணவனின் மரியாதையையும் தனி உரிமையையும் காக்க வேண்டும். அவரது இலக்குகளை அடைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவருடைய லட்சியங்களை அடைவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். கணவனின் கௌரவத்திற்கு பெரும் அரணாக திகழ வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு மனைவி இருந்தால் இல்லறம் எவ்வளவு அழகாக இருக்கும். கணவரை பற்றி தேவையில்லாமல் மற்றவர்களிடம் அடிக்கடி புகார் செய்து கொண்டே இருக்கக்கூடாது. கணவரை குறைவாக மதித்து பேசக்கூடாது. இப்படி ஒரு பெண்மணி நடந்து கொண்டால் அவளது கணவனின் ஆளுமை திறனும் உளவியலும் பாதிக்கப்படும். இதனால் எவ்வளவு முயற்சித்தாலும் அவரால் முன்னேற முடியாமல் தடுமாறுவார். அதைத் தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையும் சீரழியும். அதன் மூலம் அந்த மனைவியின் வாழ்க்கையும் சீரழிந்துவிடும்.
பின்வரும் சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்லாஹுடைய நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மனைவி எப்போதும் தமது கணவராகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பாள். அந்த மனைவி எப்போதும் தனது கணவரை குறை கூறிக்கொண்டே இருப்பாள். இதனால் அவளுடைய வாழ்வின் இறுதி கட்டத்தில் மிக மோசமான முடிவை சந்தித்தாள். மரியாதைக்குரிய இல்லற தம்பதிகளே, அறிவார்ந்த ஒரு நல்ல மனைவி என்பவள் தனது கணவனை மிக அதிகமாக நேசிப்பாள். கணவர் மீது மிக அதிகமான மரியாதை வைத்திருப்பாள். தனது கணவரின் சக்திக்கு மீறிய அளவு செலவு செய்ய மாட்டாள். மற்ற பெண்களின் கணவர்களோடு தனது கணவரை ஒப்பிட்டு பார்க்கவும் மாட்டாள், பேசவும் மாட்டாள். இதோ அவளுடைய கணவரை பாருங்கள், இவளுடைய கணவரை பாருங்கள், எப்படியெல்லாம் மனைவிக்கு செலவு செய்கிறார்கள் என்று ஒப்பீடு செய்து தனது கணவனிடம் குத்தி காட்டி பேச மாட்டாள். இவளுடைய இத்தகைய மோசமான நடவடிக்கையின் மூலம் கணவரை பெரும் கடனாளியாக உருவாக்கிட மாட்டாள். கணவர் கடனாளியாவதோடு சமூகத்தில் மரியாதை குறைவாகவும் பார்க்கப்படுகிறார். இதனால் குடும்பத்தில் நிம்மதி குறைகிறது. நிலையான குடும்பம் நிலையற்று தடுமாறுகிறது. இல்லற தம்பதிகளுக்கு இடையே விரிசல் உண்டாகிறது. எந்த ஒருவரும் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒருவரும் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அனைத்திலும் பரிபூரணமானவன் ஒரே ஒருவன்தான், அவன்தான் இறைவன். கணவரின் சூழ்நிலை அறிந்து அவரின் தகுதிக்கு ஏற்ப ஒரு மனைவி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஒரு மனைவி தனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். உன்துரு இலா மன் அஸ்ஃபல மின்கும் வலா தன்துரு இலா மன் ஹுவ ஃபௌகக்கும் ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹ். உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள், உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள், உங்களை விட மேலிருப்பவர்களை பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹு புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும். அதுவே அல்லாஹு புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் எப்போதும் சுபிட்சமான நிலை நீடித்திருக்க வேண்டும் என்பதை உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம். எங்கள் சமுதாயத்தில் அதிக நன்மைகளை நீ ஏற்படுத்தி வைப்பாயாக. மேலும் எங்களுக்கிடையேயான நெருக்கத்தை அதிகப்படுத்துவாயாக. தொழுகையாளிகளே, பொதுவாக ஒரு கணவன் தனது மனைவியை நல்ல முறையில் பொதுவாக ஒரு கணவன் தனது மனைவியை மதித்து நல்ல முறையில் கண்ணியமாக நடத்தும் போதுதான் அவள் தனது கணவனை மதித்து மரியாதையோடு நடந்து கொள்வாள். எனவே இல்லற தம்பதிகள் ஒருவர் மற்றவரின் மதிப்பையும் கண்ணியத்தையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். இது மனிதநேய நற்பண்பாகும். இது உளவியல் ரீதியான உற்சாகத்தை தருகிறது. இந்த பழக்கத்தை ஒவ்வொரு மனித உறவிலும் பேணி நடக்க வேண்டும். மிக குறிப்பாக திருமண உறவில் இதை கடைபிடிப்பது மிக அவசியமாகும். ஏனெனில் இது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதில் குடும்பத்தின் பற்றியும் இல்லற வாழ்வின் மகிழ்ச்சியும் நிலையான குடும்ப கட்டமைப்பும் இருக்கிறது. இதில் குடும்ப கட்டமைப்பும் இல்லற வாழ்வின் மகிழ்ச்சியும் நிலையான குடும்ப கட்டமைப்பும் கிடைக்கும். கணவரின் ஆளுமை வலிமை பெறுகிறது. அவருடைய இதயம் அமைதி அடைகிறது. குடும்ப கட்டமைப்பை மிக உறுதியாகவும் சுபிட்சமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உற்சாகம் அவருக்கு ஏற்படுகிறது. இல்லற தம்பதிகள் தங்களுக்கு இடையில் பேசுவதற்கென ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இல்லற தம்பதிகள் தங்களுக்கிடையில் பேசுவதற்கென ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் பாராட்டி பாசமழை பொழிந்து காதல் மொழியில் பேசி மகிழ வேண்டும். இதனை ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டும். அலுவலக பணியில் மும்முரமாக இருக்கும் நாட்களிலும் இல்லற தம்பதிகள் தங்களுக்கிடையில் பேசிக்கொள்ள ஒரு சில நிமிடங்களையாவது ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு இல்லற தம்பதிகள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசும்போது அவர்களின் மன அழுத்தம் குறைகிறது. வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கும் சவால்களை மிக எளிதாக எதிர்கொள்ள முடிகிறது. இனம் புரியாத கவலைகளை விட்டொழிக்கிறது. உணர்வுகளை வறண்டு விடாமல் பாதுகாக்கிறது. வாழ்வின் பல்வேறு சூழ்நிலைகளில் ஏற்பட்ட மன அழுத்தத்திலிருந்து இல்லற தம்பதிகளை விடுவிக்கிறது. வாழும் வாழ்க்கையில் சரிவு நிலையே தொடர்கிறது. வாழும் வாழ்க்கையில் சரிவு நிலையே தொடர்கிறது. இந்த வாழ்க்கையே அர்த்தமற்றதாகி விடுமோ என்கிற மோசமான தாழ்வு மனப்பான்மையிலிருந்து இல்லற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் விடுவித்துக் கொள்ள முடிகிறது. எனவே இருவரும் அவ்வப்போது மனம் விட்டு பேசிக்கொள்ள வேண்டும். இல்லற தம்பதிகளுக்கு இடையேயான புரிதல்கள் எப்படி இருக்க வேண்டும், பேசும் மொழிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு நமக்கு தெளிவான வழிகாட்டியாக இருக்கிறது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னி லஅலமு இதா குந்தி அன்னி ராதியா வ இதா குந்தி அலைய கல்பா. காலத் ஃபகுல்து மின் ஐன தஅரிஃபு ذلك ஃபகால் அம்மா இதா குந்தி அன்னி ராதியா فإنك تقولين لا ورب محمد وإذا كنت غضبا فقلت لا ورب إبراهيم. قالت قلت أجل والله يا رسول الله ما أهجر إلا اسمك. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்போது நீ என் மீது திருப்தியோடு இருக்கிறாய், எப்போது என் மீது கோபத்தில் இருக்கிறாய் என்பதை என்று உன்னை பற்றி நான் நன்றாக அறிந்து வைத்துள்ளேன். ஆயிஷாவே, எப்போது என் மீது கோபத்தில் இருக்கிறாய், எப்போது என் மீது திருப்தியோடு இருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிந்து வைத்துள்ளேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு நான், எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், என் மீது நீ திருப்தியுடன் இருக்கும்போது பேசினால் இல்லை முஹம்மதுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று கூறுவாய். என் மீது நீ கோபமாக இருந்தால் இல்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று கூறுவாய் என்று சொன்னார்கள். நான் அல்லாஹுவின் மீது ஆணையாக, ஆம், உண்மைதான் அல்லாஹுவின் தூதரே, நான் தங்களது பெயரைத்தான் கோபித்துக் கொள்வேன், தங்களை அல்ல. நான் தங்கள் பெயரைத்தான் கோபித்துக் கொள்வேன், தங்களை அல்ல என்று கூறினேன் என்று அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இல்லற தம்பதிகளாகிய அவர்கள் தங்களுக்கிடையில் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து வைத்து இருக்கிறார்கள் என்று கவனியுங்கள். அவர்களுக்கிடையிலான இந்த உரையாடல்கள் நமக்கு மாபெரும் அறிவுரையை தருகிறது. இல்லற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அவ்வப்போது பாராட்டி குழைந்து பேசுவதை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். இதனால் இல்லற தம்பதிகள் தங்களுக்கு இடையிலான நெருக்கத்தை அவ்வப்போது புதுப்பித்துக் கொண்டே இருக்க முடியும். தங்கள் பிள்ளைகளுக்கும் உளவியல் ரீதியான வலிமையை அதிகரிக்க முடியும். பிள்ளைகளின் மனதில் அன்பையும் நேசத்தையும் மிக ஆழமாக பதிய வைக்க முடியும். ஏனெனில் ஒரு மனிதன் தனது இல்லற வாழ்வில் மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்போது அவனது அலுவலகத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும். அவனுடைய படைப்பாற்றலும் உற்பத்தி திறனும் மேம்பட்டு கொண்டே இருக்கும். தம்மோடு இருக்கும் மற்றவர்களிடமும் நல்ல முறையில் மிக உற்சாகமாக பழகுவான். இதனால் ஏற்படும் விளைவினால் மீண்டும் அவனுடைய குடும்பத்திற்கே பயன் கிடைக்கிறது. தான் சார்ந்திருக்கும் சமுதாயத்திற்கும் தேசத்திற்கும் பயனுள்ள ஆளுமையாக வாழ்கிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உங்கள் மனைவிகளை நீங்கள் அவர்களிடம் மன நிம்மதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே அவன் உற்பத்தி செய்து உங்களுக்கிடையில் அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடிய மக்களுக்கு இவற்றில் ஒன்றல்ல, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான்.
யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் இடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.